Hello friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிளவுஸோட முன்பாகம், அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நேர் கட்டிங் தான் இது. நேர் கட்டிங் எப்படி போடுறது அப்படின்னு வந்து பார்க்க போறோம். கிராஸ் கட்டிங்கும் போடலாம், நேர் கட்டிங்கும் போடலாம். ஆனா நம்ம வந்து இன்னைக்கு நேர் கட்டிங் தான் வந்து போட போறோம். நேர் கட்டிங் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த நூல் இலைகள் வந்து வருது இல்லைங்களா, அந்த இதுல ஒவ்வொன்றுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நூல் வந்து வருது இல்லைங்களா, அது வந்து இப்படி நேரா வந்திருக்கா இல்ல கிராஸா வந்திருக்கா அப்படின்னு பார்த்தாலே நமக்கு வந்து தெரிஞ்சிடும் இது வந்து நேர்ல இருக்கா கிராஸ்ல இருக்கான்னு. இந்த இதை வச்சு நீங்க வந்து ஃபாலோ தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த பிளவுஸ்ல ஸ்லீவ் பேக் பார்ட் ரெண்டுமே கட் பண்ணியாச்சு. இப்ப ஃப்ரண்ட் பார்ட் மட்டும் தான் வந்து கட் பண்ண போறோம். பிளவுஸ்ல நமக்கு ஸ்லீவ் கட் பண்றதும் easy, front part back part cut பண்றதும் ஈஸி. ஆனா அந்த ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்றதா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2-3 மெத்தட்ல வந்து கட் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தட்ல வந்து கட் பண்ணுவாங்க. பேக் பார்ட்டை வச்சு ஃப்ரண்ட் பார்ட் போடுறது அப்படிங்கறதும் வந்து ஒரு மெத்தடு இருக்குது. நாம வந்து இன்னைக்கு பேக் பார்ட்லயே தான் போட போறோம். இப்ப இதை வந்து இருக்கிற அளவுலயே நான் வந்து அப்படியே போட்டிருக்கேன். நேர் கட்டிங் தான். நம்ம வந்து பேக் பார்ட் எடுத்துட்டு அதுக்கு ஆப்போசிட் சைட்ல அப்படியே வந்து இதை போட்டிருக்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க போடுற பிளவுஸ் ரொம்ப சுருக்கமா இருக்கு அப்படின்னா லைட்டா ஒரு அயன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்பதான் நமக்கு வந்து கரெக்டான அளவு கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த லப்பர் கிளாத் மாதிரி வருது இல்லைங்களா, அந்த மாதிரி கிளாத்தும் நீங்க வந்து அளவுக்கு வந்து எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு அதுல சரியான மெஷர்மெண்ட்ஸ் கிடைக்காது. இப்போ ஃபர்ஸ்ட் நான் வந்து நெக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இதே போல வந்து நெக்கு இருக்கிற அளவுலயே மார்க் பண்ணிட்டு கீழே அந்த கொக்கி பீஸ்க்கும் வந்து மார்க் பண்ணிடுறேன். மேல நம்ம ஷோல்டர் வந்து ஸ்டிச் பண்றதுக்காக அந்த ரெடி அளவு பிளஸ் எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவும் விட்டுருக்கேன். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சைடு 1/4 இன்ச் தள்ளிடுறோம், இந்த சைடு 1/4 இன்ச் தள்ளிடுறோம். இந்த சைட்ல 1/4 இன்ச் மேல தள்ளி மார்க் பண்ணிருக்கேன் ஆம்கோல் கிட்ட. கீழே வந்து பட்டிக்கிட்ட கீழே வந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்ணிருக்கேன். எல்லாமே நான் வந்து நம்ம எவ்வளவு பிடிப்போமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் விட்டு தான் நான் வந்து மார்க் பண்ணிருக்கேன். இது நம்ம வந்து ஸ்ட்ரைட்டா இப்படி கொண்டு கிராஸா கொண்டு வர வேணாம். ஏன்னா டாட் பிடிச்சது போக நமக்கு வரும் அப்படிங்கறதுனால நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா லைன் போட்டுக்கலாம். இப்ப ஆம்கோலோட வளைவு எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, நான் இந்த மாதிரி என்னோட விரலை இந்த மாதிரி 3 இடத்துல வந்து நான் இந்த மாதிரி வைக்கிறேன். அப்படி வைக்கிறப்ப அந்த விரல் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 3 இடத்துல வைக்கிறோம். வைக்கிறப்ப நான் நடுமதியில வைக்கிறேன். நமக்கு அப்ப நடுமதியில வைக்கும் போது இதோட பிசுறும் சேர்ந்துதான் வந்து கணக்கு வரும். அதாவது நமக்கு அப்ப ஸ்டிச்சிங்க்கும் சேர்த்தி தான் நம்ம வந்து போடுறோம் இதுல. அதனால நீங்க ஸ்டிச்சிங்க்கு தனியா எடுக்கணும் அப்படிங்கறது வந்து கிடையாது. இந்த மாதிரி நீங்க மார்க் பண்ணிக்கோங்க.
மார்க் பண்ணிட்டு கீழே இந்த சைட்ல ஒரு 1/4 இன்ச்சு. ஓகேங்களா? இப்ப நம்ம வந்து ஃபுல்லா 1/4 இன்ச் விட்டுறோம். அப்ப விடுறப்ப இந்த நெக் போர்ஷனுக்கும் ஃபுல்லா 1/4 இன்ச் போயிரும். அதே மாதிரி இந்த கொக்கி பீஸ்க்கும் வி பீஸ்க்கும் தனியா விடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கும் வந்து இந்த 1/4 இன்ச் வந்து வந்துரும். இதுக்கு கீழே நான் வந்து பட்டியிலிருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி மார்க் பண்றேன். இப்ப முன்பாகத்தோட மேல் பக்கத்துல இருந்து கீழ் பக்கம் வரை எடுத்துடலாம். இதோட சென்டர் போர்ஷன்ல நீங்க வந்து ஷோல்டர் சென்டரா மடிச்சிட்டு மேல இருந்து கீழே வரையும் நீங்க வந்து கொஞ்சம் இழுத்து கூட வச்சு பாருங்க எவ்வளவு வருது அப்படிங்கிறது வந்து கரெக்டா வந்து தெரியும். இப்ப இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன், அவ்வளவுதான். இப்ப நம்ம இதை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம எடுத்த அளவுகள் எல்லாத்தையும் இதே போல வந்து ஒன்னா இணைக்கிறோம். அதே மாதிரி டாட் பாத்தீங்க அப்படின்னா நானு தைக்கும் போது அப்படியே வந்து டாட் பிடிச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறது, அவ்வளவுதான். இதுதான் வந்து இந்த பிளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட்டு. ரொம்ப ஈஸியா நீங்க வந்து இதை வந்து கட் பண்ணலாம். இப்ப நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். எவ்வளோ அழகா எந்த விதமான இதுவுமே இல்லாம நல்லா வந்து நீட்டா நம்ம வந்துக்கு அந்த அளவுகள் எல்லாமே வந்திருக்கு அப்படின்னு வந்து பாருங்க. இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ஃப்ரண்ட் பார்ட்டையும் பேக் பார்ட்டையும் ஒன்னா வச்சு செக் பண்ணிக்கணும், அது கரெக்டா இருக்கா அப்படின்னு. நம்ம பேக் பார்ட்டை வச்சும் வந்து முன்கழுத்து முன்பாகம் வந்து போடலாம். ஆனா வந்து நான் ஃப்ரண்ட் பார்ட்டை வச்சேதான் ஃப்ரண்ட்டுக்கு வந்து அளவு போட்டுக்கிறது. இப்ப இதை கட் பண்ணியாச்சு. இதை நம்ம ஃப்ரண்டோட வச்சு பாத்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம ஷோல்டர் ரெண்டையும் இப்படி கரெக்டா வந்து வச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சைடு நம்ம கரெக்டா வருதா அப்படின்னு பார்க்கணும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆம்கோல் சைடும் சரியா வருதா அப்படிங்கறத பார்க்கணும். கொடஞ்சு வெட்டி இருக்கிறது கரெக்டா இருக்கான்னு பார்க்கணும். இன்னும் கொஞ்சம் லைட்டா மட்டும் கொடஞ்சு வெட்டினா போதும். ஒவ்வொரு பாடிக்கும் ஒவ்வொரு மாதிரி நம்ம வந்து கொடஞ்சு வெட்டுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு கொஞ்சம் அதிகமா கொடஞ்சு வெட்டுற மாதிரி இருக்கும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் கம்மியா கொடஞ்சு வெட்டுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.